Welcome to my channel. This video sponsored by Eduquest. Eduquest skill based courses, digital marketing are available in Tamil and English.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
நம்ம காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம் நண்பர்களே. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக காலையில் எழுந்ததுமே எந்த உணவு சாப்பிடுகிறோமோ அந்த உணவு நம் உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் இன்றியமையாத இனிமையாக ஒன்றாக இருக்கும். காலையில் எழுந்ததுமே டீ காப்பி என குடிக்கும் பழக்கம் வந்து நம்மில் பலருக்கும் இருக்கும் நண்பர்களே. ஆனால் டீ காப்பி விடவும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாகவும் உடலுக்கு ஒரு நல்ல எனர்ஜி கொடுக்கக்கூடியதாகவும் காலையில் எழுந்ததுமே முதல் உணவாக என்ன சாப்பிடலாம் என்பது நம்மில் பலருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது நண்பர்களே. அதனால் இன்னைக்கு இந்த வீடியோவில் உடலுக்கு நல்ல எனர்ஜி குடிக்கக்கூடியதாகவும் உடலின் மெட்டபாலிசத்தை ஊக்குவிக்கக்கூடியதாகவும் காலையில் வெறும் வயிற்றில் என்னென்ன உணவுகள் சாப்பிடலாம் என அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே இருக்கும் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. சரி வாங்க அந்த 7 வகையான பயன்களை வந்து என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். 1. தேன் கலந்த வெதுவெதுப்பான நீர். 2. ஊற வைத்த பாதாம். 3. பப்பாளி பழம். 4. தர்பூசணி. 5. முளைவிட்ட பச்சைப்பயிர். 6. ஊற வைத்த சியா விதைகள். 7. பழைய சோர் நீரக்காரம். என்ன நண்பர்களே, இந்த 7 வகையான நன்மைகளை பற்றி விரிவாக பார்க்கணும்னா அப்போ உடனே இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க அந்த நன்மைகளை பற்றி விரிவாக பார்க்கலாம். 1. தேன் கலந்த வெதுவெதுப்பான நீர். பொதுவாக தேன் மிகவும் ஆரோக்கியமான உணவுன்னு நம் எல்லோருக்குமே தெரியும் நண்பர்களே. தேனில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ், மினரல்ஸ், புளோனைட்ஸ் மற்றும் என்சைம்ஸ் போன்ற சத்துக்கள் வந்து குடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு வயிற்றில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளான டாக்ஸின்ஸினையும் வெளியேற்றும். இது மட்டும் இல்லாமல் 20 கிராம் ஹனியில் 8.4 கிராம் ஃப்ரக்டோஸையும் 6.9 கிராம் குளுக்கோஸையும் இருக்குது. இது காலையில் உடலுக்கு தேவையான நல்ல எனர்ஜியை கொடுப்பதோடு உடலின் மெட்டபாலிசையும் பூஸ்ட் பண்ணவோ ரொம்ப உதவியோடு இருக்கிறது. சிறு வெதுவெதுப்பான நீரில் தேன் கலந்து சாப்பிடும் பொழுது செரிமான உறுப்பினை ஆரோக்கியத்தோடு மேம்படுத்தும், உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும் உதவி செய்கிறது. காலையில் முதல் உணவாக தேன் கலந்து வெதுவெதுப்பான நீரில் குடிப்பது மிகவும் நல்லது நண்பர்களே. ஊற வைத்த பாதாம். பாதாமில் பார்த்தோம்னா magnesium, vitamin E, protein, fibre மற்றும் நல்ல கொழுப்பு அமிலங்கள் செல்லக்கூடிய ஒமேகா 3, ஒமேகா 6 போன்ற அதிக அளவில் இருக்கிறது நண்பர்களே. நீண்ட உணவு இடைவெளிக்கு பிறகு காலை வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடிய ஒரு உகந்த உணவுன்னு பார்த்தோம்னா பாதாம் தான் நண்பர்களே. 100 கிராம் பாதாமில் 21 கிராம் புரோட்டீன் சத்து இருக்குது நண்பர்களே. இது வயிற்று நிரம்பிய ஒரு உணர்வை கொடுக்கும். ஒரு கையளவு பாதாமை முந்தைய நாள் இரவிலே ஊற வைத்து மறுநாள் காலையில் இந்த ஊற வைத்த பாதாமை சாப்பிட்டு வரவும் மிகவும் நல்லது. ஊற வைத்த பாதாமை சாப்பிடும் பொழுது அதன் தோலை நீக்கிவிட்டு தான் சாப்பிடணும். எதனால் பார்த்தோம்னா பாதாமின் தோலில் டன்னி என்னும் மூலப்பொருள் இருக்குது. இதை பார்த்தோம்னா பாதாமில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடலில் போய் சேர்வதை தடுக்கும். அதனால் ஊற வைத்த பாதாமை சாப்பிடும் பொழுது தோலை நீக்கிட்டு தான் சாப்பிடணும். ஊற வைத்த பாதாமை காலையில் எழுந்த முதல் தினசரி உடற்பயிற்சி செய்வதற்கு முன்பு காலையில் வெறும் வயிற்றிலே சாப்பிட்டு வர ஒரு சிறந்த உணவு பாதாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.